எங்க பிள்ளைகளாம் இன்ஜினியர், கலெக்டர், ஜார்மன் போயிட்டே இருக்கு, வெளிநாடு போயிட்டு இருக்குது. பத்தாவதற்கு இன்றைக்கு எத்தனையோ திட்டங்களை செய்து வந்திருக்கிறோம். எத்தனை திட்டங்களையும் நீதி கட்சி காலத்திலிருந்து, பெரியார் காலத்திலிருந்து, அண்ணாவிலிருந்து, கலைஞரிலிருந்து தளபதி வரைக்கும், ஏன் எம்ஜிஆர் கூட, ஜெயலலிதா கூட செய்து இந்த தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு பொருளாதார மண்டலமாக உயர்த்தி காட்டியிருக்கிற நேரத்தில் நீ வந்து என்ன கிழிக்க போறேன்னு கேட்ட, நீ வந்து என்ன செய்ய போற? என் அண்ணனுக்கு தெரியும், முரளிதரனுக்கு, நாகராஜனுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாழ்க்கை என்ன என்று தெரியும். ஒவ்வொரு வீதியும் போனவர், அவர் பழகி இருக்கிறார். பசியாருக்கு இருக்கு பட்டினி இருப்பது அவர்களுக்கு தெரியும், அறிவு செய்வார்கள். நான் கேட்கிறேன், விஜய்க்கு தெரியுமா? நான் தப்பா பேசுறேன். நேற்று வரை குத்தாட்டம் போடு, அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால் பாட்டு போடு. இன்னைக்கு அவரை சுத்தி போலீஸ் இருக்கிறது. அவருடைய தொண்டர்கள் போகும்போது மதுரையில துப்பாக்கி கண்ணை கட்சிட்டான். ஒரு நடிகராக இருக்கக்கூடிய நீ கட்சி ஆரம்பித்தால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர் உன்னை சராசரியாக பார்க்க முடியவில்லையே, அதற்கு கூட மேற்காப்பாளர் துப்பாக்கி வைக்கிற சூழ்நிலை இருக்கு. என் தலைவனை இதோ இருக்கக்கூடிய சகோதரிகள் குளத்தில் வரும்பொழுது எத்தனை முறை தொட்டு பார்த்திருப்பீர்கள், எத்தனை முறை முத்தரம் கொடுத்திருப்பீர்கள், எத்தனை முறை கையை காட்டி அசைத்திருப்பீர்கள், தோளோடு தோள் என்று தலைவரே செல்ஃபி எடுத்துக் கொள்கிறேன் என்று எத்தனை முறை அவர் எனக்கு எடுத்திருப்பீர்கள். ஒரு நடிகருக்கு நெருங்கும் பொழுது நீயா முதலமைச்சராக போகிறாய், உன்னை ஏற்றுக்கொள்ளுமா இந்த சமூகம்? என் தலைவன் இருக்கும் வரை தமிழ்நாட்டிலே போதுமான அது நிறைய விசிறாங்க, அது கேட்கறது தெரியாது. இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இந்த இயக்கத்தையும் இந்த கழகத்தையும் தமிழ்நாட்டையும் பாதுகாக்கிற பொறுப்பு தளபதிக்கு மட்டுமே உண்டு. கொஞ்சம் விசாலமா காத்திருந்தால் நிறைய பேசலாம். இருந்தாலும் இதுவரைக்கும் கேட்ட உங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இருந்தாலும் மத்திய அரசுக்கு எடுக்கக்கூடிய ஆற்றலும் நம்முடைய தளபதிகளுக்கு இந்த தொண்டர்களை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் தலைவர்கிட்ட இருக்கு. நாங்கெல்லாம் பதவிக்காக வரலங்க, முப்பத்தெட்டு வருஷம் இந்த இயக்கத்தில் ஆகும். கொள்கைக்காக திராவிட முன்னேற்ற கழக கருப்பு சிவப்பு கொடி, என் தலைவனுடைய தமிழ் உணர்வு, இடஒதுக்கீடு, சமூக நீதியை பாதுகாக்க அதுக்காக கொடி பிடிச்சு வந்தோம். நாளைக்கே என்னை உள்ள பிடிச்சி போட்டாலும் எங்க அண்ணன் எல்லாம் நாகராஜன் ஐசிஎஃப் முரளியெல்லாம் ஒரு பையில கை எடுத்துக்கிட்டு, ஒரு லுங்கி எடுத்துக்கிட்டு, பேச பிரஸ் போட்டுக்கிட்டு கையெழுத்து போட்டு, நீ எந்த ஜெயில ஆடுற, நீ எந்த சிறைச்சாலை வேணாட, எத்தனை ஆண்டு காலம் அல்ல, எத்தனை மாத கணக்கு வேண்டுமானாட, சிறை பார்க்காதவர்களா நாங்க. சிறைக்கு அஞ்சாத சிங்கங்கள் என்று என் தலைவராக வரிக்கப்பட்டவர். தலைவர் எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எழுபத்தி ஏழுல சொல்லியிருக்கிறார். ஒரே ஒரு கடிதம் சொல்லிவிட்டு முடித்து விடுகிறேன். அவர் எம்ஜிஆர் இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டும் பொழுது அவர் தலைவருக்கு எழுதுகிறார், தம்பி மு க ஸ்டாலின் தளபதி, உன் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நான் எங்கே இருந்தேன்? மத்திய சிறையில் இருக்கும் பொழுது நீ சிறு பிள்ளையாக என்னை தொண்டர்களோடு பார்க்க வந்தாய். நான் இந்திய எதிர்ப்பில் கலந்து கொண்டு திருச்சி மத்திய சிறையில் இருக்கும் பொழுது நீ சிறு பிள்ளையாக என்னை பார்க்க வந்தாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மிசா கைதி அடிபட்டு மத்திய சிறையில் அடைபட்டு கிடந்த பொழுது மிசா கைதியிலே முரசொலி மாறன் எல்லாம் இருந்தார். அவரோடு பார்ப்பதற்கு முரசொலி மாறனுடைய மகள் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நான் இந்த இடத்திலே அடைபட்டு கிடக்கிறேன், உனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தை தான் உதயநிதி. நாளைக்கு கூட என்னை பார்ப்பதற்கு அந்த பேர குழந்தை இந்த ஜெயிலுக்கு தான் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பொது வாழ்க்கை என்பது பூங்கா கிடையாது, பூகம்பம் என்று சொல்லி ஒட்டுமொத்த எமக்கு மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எல்லாம் இப்படிதான் சிறைச்சாலையை கொட்டடியாக வைத்து இந்த இயக்கத்தை வாழ வைத்திருக்கிறார்கள். இந்த இயக்கம் கடைசி வரை எது கிடைத்திருக்கிறதோ இல்லையோ, பதவியோ எம்எல்ஏ சட்டமன்ற ஒரு நகரமன்ற உறுப்பினரோ எங்களுக்கு தேவையில்லை. இந்த இயக்கத்தில் இருந்தேன் என்ற பெருமையோடு இருவண்ண கொடியை தோல் மீது படுத்து நான் சாகிற பொழுது, நான் செத்த பிறகு அந்த கருப்பு சிவப்பு கொடியை மேலே போட்டி அந்த முரசொலியிலே, தம்பி ஆவடி பாஸ்கர் அல்ல திருவாரூர் பாஸ்கர், நீ இறந்து விட்டாய், என் கண்ணீர் துளிகளை காணிக்கையாக என்று ஒரு சொட்டு மடல் அது போதும் இந்த தொண்டனுக்கு, அது போதும். மைசப் முரளி இறந்து விட்டார், என் நாகராஜனே இறந்து விட்டார், சுறுசுறுப்பாக வேலை பார்த்த ஏ தேனியை போய் வேலை பார்த்த தொண்டனே நீ இறந்தாலும் இந்த தொகுதியிலே நீ சுறுசுறுப்பாக இருந்தால் நான் கண்ணீர் வடிக்கிறேன் என்று ஒரு சொட்டு கண்ணீரும் அந்த இதயஞ்சலி எங்களுக்கு போதும் என்ற உணர்வோடு மீண்டும் ஒரு கலக்கத்துக்கு ரெடியாக இருப்போம். வன்முறையை தவிர்ப்போம், வறுமையை வெல்வோம். வருகிற ஆபத்தை இந்துத்துவ முறையில் வருகிற பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கிட்டி அடியோடு ஒழித்து விரட்டுவோம். மீண்டும் இருபத்தி ஆறுல தலைவர் கலைஞர்களுடைய பெற்ற பிள்ளை தளபதி திராவிட மாடல் ஆட்சி சொல்வதற்கு கொளத்தூர் தொகுதி மக்களே இன்றைக்கே நாம் சூளுரைப்போம், உறுதியேற்போம் என்று கூறி இந்த அளவுக்கு அமைதி காத்த உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.